பதினாலாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் படித்துவிட்டு பகுதி நேர ஆசிரியர்களாக பணி நிரந்தரத்திற்கு வீதியில் நின்று போராடுகிற பெருமக்கள் பதினாலாயிரத்திற்கு மேற்பட்டு ஆசிரியர் தேர்வு பணியை எழுதி தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக காத்து நிற்கிற பெருமக்கள், செவிலியர்கள் பணி நிரந்தரத்திற்கு, அரசு மருத்துவ பெருமக்கள் ஊதிய உயர்விற்கு எல்லாரும் வீதியில் நிற்கிற பெருமக்கள் யோசிக்கிறார்கள். இளைஞர்கள் எல்லோரும் மாற்றத்தை விரும்புகிறார்கள். எங்கும் ஊழல், எங்கும் லஞ்சம், மீள முடியாத வறுமை, ஏழ்மை, வள கொள்ளை, தூய காற்றில்லை, குடிக்க நீரில்லை, உண்ண நஞ்சில்லாத உணவில்லை, பயணிக்க பாதையில்லை, எரிக்க தடையற்ற மின்சாரம் இல்லை. ஐயோ, இதை மாற்ற முடியாதா என்று துடிக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள் எங்கே?